கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் யோவான் 11:40. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். கிறிஸ்தவ வாழ்க்கை விசுவாச வாழ்க்கையாகும். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்று எபிரேயர் 11:6 வாசிக்கிறோம். விசுவாசிக்கிற நமக்கு எல்லாம் கூடும். நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்க தாமதமானாலும் தேவன் குறித்த வேளையில் அவருடைய மகிமையை காண செய்வார். ஆகவே உங்கள் தேவைகளுக்காக தேவனிடத்தில் விசுவாசம் வைக்கும்போது உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். நாம் எதிர்பார்த்திருக்கிற அற்புதத்தை செய்வார். லாசரு வியாதிப்பட்ட போது அந்த செய்தியை இயேசுவுக்கு தெரிவிக்க அவனுடைய சகோதரிகள் ஆட்களை அனுப்பினார்கள். இயேசு உடனே வரவில்லை. லாசரு மரித்த போதும் இயேசு வரவில்லை. லாசரு மரித்து 4 நாள் கழித்து இயேசு வந்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். லாசருவை உயிரோடு எழுப்பினார். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவின் மேல் நாம் விசுவாசம் வைக்கும்போது தாமதித்தாலும் இயேசு அற்புதம் செய்வார். யோவான் 11:40 வாசிக்கிறோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.